தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வருகிறார். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வரும்பொழுது என்ன ஆகும்? ஒருத்தர் பயமுறுத்துறதுக்காக சொல்றோம், ஆனா அதை அவங்க ரொம்ப வரமா எடுத்துக்கிறாங்க. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும்னா, தேவையில்லாத ஆபத்து எப்படி வேணா வரும். ஐம்பது ஐம்பது வயசு தானேன்னு நினைச்சுக்காதீங்க, ஐம்பதிலும் பிரச்சனை வரும், ஐம்பதிலும் ஆபத்து வரும்னு வேணா டைட்டில் வச்சுக்கலாம். நமக்கு கிடைக்கிறது என்னங்கிறது கூட யோசிக்காத அளவுக்கு, நம்ம தப்பு தான் பண்றோங்கிறது கூட யோசிக்காத அளவுக்கு புத்தி மழுங்கி போயிடும். நம்ம அந்த அளவுக்கு நம்ம தவறுகள் பண்ணிடுவோம். ஏழாம் வீட்டு சனி செவ்வாய் வந்து அத்தனை ஆபத்தானவர். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வருகிறார். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, திருமண தடைகள் போன்றவை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருமண தடைகள். நல்லா தான் குருஜி இருந்தாங்க, ஆனால் எனக்கு ஒரு பொண்ணு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது, அது என்னன்னே தெரில. ஒன்று வர்ற பொண்ணுக்கெல்லாம் என்ன பிடிக்காம போயிருது, இல்லை எனக்கு அவங்கள பிடிக்காம போயிருது அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிராப்தம், அந்த ஏழு ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வரும்பொழுது தனக்கான லவ் மேட். சில பேர் லவ்வே பண்ணிகிட்டே இருப்பான், ஒரு அஞ்சாறு லவ் பண்ணுவாங்க, ஆனால் கூட ஒரு லவ் கூட கல்யாணத்தில் போய் முடியாது, எல்லா லவ்வும் பாதியிலே போயிடும். இது இது ஒரு ராசி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது என்னமோ தெரில, இந்த உலகில் மிகவும் ஈஸியாக ஏமாத்துற ஆளாக நான் தான் இருக்கிறேன், வர்றவன்லாம் என்னை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போயிடுறான் அப்படிங்கிற மாதிரியே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னமோ அவங்க வாங்கிட்டு வந்த வரம். அந்த ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்? ஏழாம் வீட்டில் செவ்வாய் வர்றதே வந்து ஐந்து கூடிய யோகாதிபதி ஏழாம் வீட்டிற்கு சென்று பாக்கியங்களை தருகிறார். ஆனால் ஏழாம் வீட்டில் செவ்வாய் வந்து வக்கரமானால் என்ன ஆகும்? ஒரு இல்லற வாழ்வில் ஒரு இன்பங்கள் எல்லாம் கொடுக்கும், புத்தி தடுமாறும். ஏழாம் வீடு அப்படிங்கிறது என்னன்னா செக்ஷுவல் அஃபேர்ஸ் போன்றவற்றை உண்டாக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அஃபேர் போன்றவை ஏற்படும். அப்படியா கிருஜி? Thank you Guruji, ரொம்ப நன்றி. இந்த வார்த்தைக்காக தான் ஒரு வார்த்தை கே ஓ நான் ஃபீல் பண்ணி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்கள் நான்காம் இடம் உங்க கற்பு கெட்டுரும். கெட்டா கெட்டு போகுது, சும்மா தானே வச்சிருக்கோம், கெட்டா கெட்டு போகுது. ஏழாம் வீட்டில் செவ்வாய் வர்ற அப்பேர் வரும், வரட்டும் வரட்டும், கமான். என் நம்பர் இதான் எப்பயும் எழுதிக்கோங்க, நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ். போதும் போதும். ஸோ நிறைய நேரங்களில் சொல்லும் போது எனக்கே சிரிப்பு வந்துடுது. நம்ம ஒருத்தர் பயமுறுத்துறதுக்காக சொல்கிறோம், ஆனால் அதை அவங்க ரொம்ப வரமாக எடுத்துக்கிறாங்க. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும்னா, தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள் போன்றவை தம்பதிகளுக்குள்ளே ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். நீ என்ன பண்ற, யார் கூட சேட்டிங் பண்ணிட்டே இருக்க, வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கே, என்ன பார்க்குற, யார் கூட பேசுற போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கு. ஒரு பெரிய குரு இருந்தாராம். அந்த குருவுக்கு மூணு சிஷ்யர்கள் இருந்தாங்களாம். இந்த மூணு சிஷ்யர்களும் வந்து என்ன பண்ணாங்களாம், ஒரு நாள் மூணு பேருக்குமே வயசாயிருச்சு, ஒரு அறுபத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு வயசாயிருச்சு. அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெரிய குருவுக்கு எண்பது வயசாச்சு. இந்த பெரிய குருகிட்ட சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மடத்தெல்லாம் கூட்டி பெருக்கி இந்த மடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலையை நாங்களே பார்க்க வேண்டியிருக்கு. நாங்கள் வந்து மடத்தில் உட்காந்து தியானம் பண்ணுறதா, வர்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுறதா, இல்லை இதை கூட்டி கழுவி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதான்னு தெரில. யாராவது ஒரு பெண்மணியை நியமிச்சிங்கன்னா இந்த மடத்தை கூட்டி இது மட்டும் நீங்கள் காபந்து பண்ணிக்கிறதுக்கு, இந்த மடத்தை ஒரு வீடு மாதிரி வச்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆளை வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாமான்னு சொல்லுங்க அப்படின்னா பெரிய குரு என்ன சொன்னாரா, சரி ஓகே வாங்க, இரவு சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு சாப்பாடு விருந்து ஏற்பாடு பண்றாங்க. இவங்களுக்கு ஒரே குழப்பம், நம்ம ஒன்று கேட்டால் இவர் ஒன்று செய்கிறாரு, நம்ம அந்த அந்த பொண்ணை வந்து வேலைக்கு போட்டுக்கலாமான்னு கேட்டால் இவர் நமக்கு என்ன விருந்து வைக்கிறாருன்ட்டு நைட்டு விருந்து வச்சிருக்காரு. யார்? அந்த பெரிய சன்னியாசி மூணு குட்டி சன்னியாசிக்கு எல்லாம் மொட்டை, பெரிய மொட்டை, அந்த சின்ன மூணு சின்ன மொட்டைக்கு. இப்போ அப்போ என்ன பண்றாரு, நிறைய உப்பு போட்டு, நிறைய உப்பு, ஃபிஷ்ஷு அது இதுன்னு நல்ல சாப்பாடு, அதுல நிறைய உப்பு. என்ன இவ்வளோ உப்பு போட்டிருக்கீங்க, சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் உப்பு சாப்பிட்ற டேன்ட்டு நிறைய உப்பு போட்ட உணவா திங்கிறாங்க. ஒரே தாகம், நாக்கெல்லாம் வறண்டு வறண்டு போகுது அவ்வளோ உப்பு தின்னு. இவர் என்ன பண்றாரு, பெரிய சன்னியாசி இந்த மூணு பேரையும் உள்ள விட்டு கதவை மூடிட்டு போயிடுறாரு. கதவை மட்டும் பூட்டிட்டு போயிட்டாரு. இந்த மூணு பேரும் உள்ள இருக்கிறவங்க கதவை தட்டுறாங்க, கதவு மூடி இருக்கு. தாகம் தாங்க முடியல. பன்னெண்டு மணிக்கு அப்போ தண்ணி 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 தண்ணின்னு தாகம். பக்கத்துல ஒரு கழனி பானை இருந்துதான், அதுல சாணி கரைச்சி வச்சிருந்திருக்காங்க. அதுல தண்ணி மேலோட்டமா இருந்திருக்கு. அதுல ஒரு சன்னியாசி போய் அந்த மேலோட்டமா இருக்கிற தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, யோ பக்கத்துல இருக்கிற சன்னியாசி சொல்றாரு, இந்த பக்கத்துல சாணி கரைச்சி வச்சிருக்காங்க, சாணியெல்லாம் கீழே செட்டில் ஆயிடுச்சு, மேலே இருக்கிற கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சு பொழைச்சிக்க, இல்லைன்னா செத்து போயிடுவே நீ அப்படின்னு. அவனு அதே மாதிரி மேலே இருக்கிற தண்ணியா குடிச்சிட்டானா. இப்படியே குடிச்சு குடிச்சு காலையிலக்குள்ள டோட்டல் சாணி பாத்திரத்தையும் காலி பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் குடிச்சிட்டாங்க. அப்புறம் காலைல பெரிய மூத்த சன்னியாசி வந்தாராம், என்ன நீங்கெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், கதவை பூட்டிட்டு போயிட்டீங்க, நைட்டு நாங்கள் செத்துருப்போம், தாகம் தாங்க முடியல. சரி அப்புறம் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா, அங்கே ஒரு சாணி பானை இருந்தது, அந்த பானையில் அந்த சாணி கரைச்ச தண்ணியை குடிச்சிட்டோம், அவ்வளோதான். இப்போ புரியுதா? இதுக்காக தான் நான் உங்களை யாரையும் நம்பி யாரையும் வேலைக்கு போடாமல் இருக்கேன் என்று சொன்னாங்களாம். அதாவது வயசான ஆளையே நீங்கள் வேலைக்கு போட்டால் கூட இந்த வேலையை தான் நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரோல் மாடலாக சொல்லியிருக்காரு. அதனால உங்க ஆபீஸ்ல யாராவது பரவாயில்ல ஃபிஃப்டி ப்ளஸ் தானே நம்ம வேலைக்கு போட்டுக்கலாம், வேணாம் ஆபத்து எப்படி வேணா வரும், ஐம்பது ஐம்பது வயசு தானேன்னு நினைச்சுக்காதீங்க, ஐம்பதிலும் பிரச்சனை வரும், ஐம்பதிலும் ஆபத்து வரும்னு வேணா டைட்டில் வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஏழாம் வீட்டுல செவ்வாய் பகவான் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும்னா, அவமானம் எந்த வயதுக்காரங்கள்ல வராங்கன்னே தெரியாது. பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கான், திடீர்னு செல்லி பையன் மாதிரி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி. இப்பெல்லாம் பெரிய மனிதர்கள் தான் தப்பே நிறையா பண்றான், சின்ன பசங்க கூட கம்முன்னு இருக்காங்க. ஸோ அப்போ இப்போ அந்த ஏழாம் வீட்டிலே வரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஏழுங்கிறது என்ன அப்படின்னா டைவர்ஸ்க்கான இடம். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிட்டு நான் உன்னை விட்டு போயிடுறேன், நீ என்னை விட்டு போயிடுற, செப்பரேஷன். என் பொண்டாட்டிலாம் டெய்லி சொல்கிறா, நான் உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவேன் பாக்குறியா, நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன், டெய்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அதை அப்படியே கேட்டுட்டு சிரிச்சுட்டு போயிடணும், அதை கடந்து போயிடணும், அவ்வளோதானே தவிர அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு என்ன விட்டு டைவர்ஸ் பண்ணிடுவேன், நீ பார்க்கலாமா, நீ பெருசா நான் பெருசான்னு பார்க்குறியா, யார் பெருசுன்னு அடிச்சு காட்டுனா மத்தியானம் சாப்பாடு கிடைக்காது பார்த்துங்க. சீரியஸாகவே பெண்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சீரியஸாகவே அவங்க எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போயிடுவாங்க. அதனால் நம்மெல்லாம் வந்து ஸ்கொயர் மைண்டட் பீப்புள்ஸு, நம்ம இப்படி திங்க் பண்ணுவோம், அந்த திங்கிங் விட்டு வெளியே வந்துடுவோம். பெண்கள்லாம் ரவுண்டு மைண்டட் பீப்புள்ஸு, அந்த ப்ராப்ளத்துக்குள்ளேயே சுற்றி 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 வருவாங்க. கல்யாணம் பண்ண அன்னைக்கு மூணாவது நாள் என்ன இப்படி சொன்னியேங்கிறது கதையை ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. ஞாபகம் வச்சிருந்து டார்ச்சர் பண்ணி உங்களை ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வந்துட்டா நீங்கள் யாரை பார்த்து பயப்படணுமோ இல்லையோ, உங்கள் மனைவி பார்த்தா ரொம்ப பயப்படணும். அதனால் ஃபாரின் போகிறதுக்கு பணம் கட்டுறவங்க, இந்த குறுக்கு வழியில் ஃபாரின் போகலான்னு நினைக்கிறவங்க, யாருக்காவது அமௌண்ட் செட்டில், அதெல்லாம் எந்த வீர விளையாட்டும் வேண்டாம். போனீங்கன்னா ஆபத்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க. போனீங்கன்னா ஆபத்து, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. You need to be most most careful during your உங்களுடைய ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வரும் பொழுது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் வீட்டு செவ்வாய் வேற என்னெல்லாம் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழாம் வீட்டு செவ்வாய் பகவானால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கணும். அவர் வந்து உங்களுக்கு திருமண பிராப்தியை தடை பண்ணுவார். உங்களுக்கு வந்து பொருத்தமெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும், கூடி வரும். திடீர்னு பார்த்தா ஒரு பொருத்தம் இல்லை அப்படிங்கிறனால அந்த மேரேஜை போஸ்ட்போன் பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு காரணத்தால் நிறுத்திடுவாங்க போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போது உங்களுக்கு திருமண யோகங்கள், ஃபாரின் யோகங்கள், முதல்ல வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான விஷயங்கள், மனசு பத்து இடத்துல டைவர்ட் ஆகிறப்ப நான் சொன்ன பாருங்க அந்த சாணி சாணி தண்ணி கதை. ஆனால் அந்த கதையை நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்கல்ல, சாணி தண்ணி கதை. ஸோ அதனால் அதனால் நமக்கு கிடைக்கிறது என்னங்கிறது கூட யோசிக்காத அளவுக்கு, நம்ம தப்பு தான் பண்ணுறோங்கிறது கூட யோசிக்காத அளவுக்கு புத்தி மழுங்கி போயிடும். நம்ம அந்த அளவுக்கு நம்ம தவறுகள் பண்ணிடுவோம். ஏழாம் எட்டு சனி செவ்வாய் வந்து அத்தனை ஆபத்தானவர். அதனால் வெளிநாடு போயிட்டு இங்கேருந்து போகும்போதெல்லாம் நல்லா தான் சார் கூப்பிட்டு போனான், டிசைனர் வேலை வாங்கி தரேன்னு கூப்பிட்டு போனான், அங்கே போய் ஒட்டகம் மேய்க்க விட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு சொன்ன வேலை ஒன்று, அவங்க கொடுத்த வேலை ஒன்று அப்படிங்கிற மாதிரி அமையும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனில் இருப்பாங்க, கூட்டு போய் சேல்ஸில் விட்ருவாங்க. உங்களுக்கு ஒரு டெய்லி ஐநூறு பிஸ்கட் நீங்கள் வைக்கணும் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நான் என் ஊர்லேயே கௌரவமாக பொழைச்சிட்டு இருந்தேன்யா, இங்கே வந்து ஒரு படத்தில் வடிவேலு சொல்கிற மாதிரி இதே மணி தான் எங்கள் ஊரில் கோயில் அடிச்சிட்டு இருந்தேன், இங்கே வந்து ஏலம் ஓடுறதுக்கு மணி அடிக்க விட்டாங்க. மணி அடிக்கிறதுங்கிறது தான் உங்கள் தலையெழுத்துனா அது அது வேற வகையில கன்வெர்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான். இப்போ ஏழாம் வீட்டில் வரக்கூடிய செவ்வாய் பகவான் இங்கேயே உங்களுக்கு நல்ல டிசைனர் ஜாப் கிடைச்சா இங்கேயே பாருங்க. ஃபாரின் போய் தான் நீங்கள் டிசைனர் ஆகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. தனுசு ராசிக்காரர்கள் ஏப்ரல் பத்து வரைக்கும் குடும்பம், வேலை, முக்கியமாக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், மற்ற பெண்கள் உங்க ex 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 யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா நாங்கள் பாட்டு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கம்மா, வந்து கும்மி அடிச்சு விட்டு போயிடாதம்மா, நீ போம்மா என்று சொல்லி அனுப்பி வைத்துவிடுங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். என்ன செய்யணும், என்ன பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேளுங்க, சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.